திருவாரூரிலிருந்து அனஸ் என்கிற சகோதரர் கேட்டிருக்கிறாங்க, ஜனாசாவை குளிப்பாட்டி கஃபனிட்ட பிறகு பெண்கள் தொடக்கூடாது என்று கூறுவது சரியா? பொதுவாக ஜனாசாவை குறித்து அந்த ஜனாசாவை எப்படி குளிப்பாட்ட வேண்டும், எப்படி கஃபனிட வேண்டும், எப்படி அடக்கம் செய்ய வேண்டும்ங்கிற எல்லா விதமான வழிகாட்டுதல்களையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெள்ள தெளிவாக சொல்லி தந்திருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது ஒரு செயலை, ஒரு காரியத்தை செய்யக்கூடாது என்று நம்ம தடை விதிப்பதாக இருந்தால் அதற்கு தெளிவான முறையில் ஹதீஸ் ஆதாரம் இருக்க வேண்டும். ரசூலுல்லாஹ் இதை சொல்லியிருக்கிறாங்க, தொடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க என்பதற்கு தெளிவாக எடுத்துரைக்கக்கூடிய, அதை காண்பிக்கக்கூடிய ஹதீஸ் இருந்தால், ஆதாரங்கள் இருந்தால் அந்த அடிப்படையில் செய்யக்கூடாது என்று நம்ம சொல்லலாம். ஆனால் இந்த பெண்கள் பொறுத்த வரைக்கும் அவர்கள் ஜனாசாவை குளிப்பாட்டி கஃபனிட்ட பிறகு பெண்கள் தொடக்கூடாது அப்படின்னு சொல்வதாக இருந்தால் அதற்கு ஆதாரம் வேண்டும். ஆனால் எந்த நம்ம தேடிய வகையில், பார்த்த வகையில் அதை தடை விதிக்கக்கூடிய, தொடக்கூடாது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்த விதமான ஆதாரமும் கிடையாது என்பதை நம்ம அடிப்படையாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் அந்த பெண்கள் தொடக்கூடாது என்று சொல்வதற்கு என்ன வாய்ப்புகள் இருக்கிறது என்றால், பெண்கள் பொறுத்த வரைக்கும் மாதவிடாய் ஏற்படும், மாதவிலக்கு ஏற்படும். அந்த சூழ்நிலையில் அவர்கள் தொடக்கூடாது, ஏன்னா அவங்க அசுத்தமான நிலையில் இருப்பாங்க. அந்த நிலையில் அவர்கள் தொடக்கூடாது என்று சொல்வதற்கு ஒரு வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த சூழ்நிலையில அப்படியே சொல்வதாக இருந்தாலும் பெண்களுக்கு மாதவிடாய் இருக்கும், அசுத்தமான நிலையில் இருப்பாங்க. ஜனாசாவை குளிப்பாட்டி கஃபனிட்டதற்கு பிறகு அவர்கள் தொடக்கூடாது அப்படின்னு சொல்வதாக இருந்தால் கூட ரசூலா அவங்க நமக்கு சொல்லியிருக்கணும். அந்த நேரத்தில் ரசூலா அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, மாதவிடாய் நேரத்தில் பெண்களுக்கு யூதர்கள் என்னென்ன இந்த செய்யக்கூடாது, இந்த காரியத்தை செய்யக்கூடாது, தொடக்கூடாது, அவர்கள் இந்தந்த விஷயங்களை செய்யக்கூடாது, ஈடுபடக்கூடாது, அவர்களை தீட்டு போல அவர்களை தூரப்படுத்தி அப்புறப்படுத்தி வைக்கக்கூடிய ஒரு நிலை யூதர்கள்ட்ட இருக்குது. அதுபோல நீங்கள் செய்து விடாதீர்கள். அதை சொல்லிட்டு ரசூலா சொல்றாங்க. சஹீஹ் முஸ்லிம்ல 302வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இஸ்னாவு குல்ல ஷைஇன் இல்ல நிக்காக, மாதவிடாய் ஏற்பட்டிருக்கிற பெண்களிடத்துல உடலுறவை தவிர நீங்கள் அனைத்தையும் செய்து கொள்ளுங்கள் என்று ரசூலா அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அப்போ பெண்களிடத்துல, அந்த மாதவிடாய் ஏற்பட்டிருக்கிற பெண்களிடத்துல அனைத்தையும் செய்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறத ரசூலா சொல்லியிருக்கும் பொழுது, இது போன்ற ஜனாசாவை இப்போ தொடக்கூடாது, கஃபினிட்ட பிறகு தொடக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. அதுக்கு எதிராகத்தான் இந்த ஹதீஸில் ரசூலா அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அப்போது நம்ம இந்த அடிப்படையில் சொல்வதாக இருந்தாலும் மார்க் அடிப்படையில் தவறு, அப்படி சொல்வதற்கு எந்த தடையும் கிடையாது. தாராளமாக தேவைப்பட்டால் ஜனாசா இருக்கிறது, குளிப்பாட்டி விட்டார்கள், கஃபனிட்டு விட்டார்கள், தேவைப்படும் போது ஆண்களாக இருந்தாலும் சரி அல்லது பெண்களாக இருந்தாலும் சரி, மாதவிடாயில் இருக்கிற பெண்களாக இருந்தாலும் சரி, தேவைப்பட்டால் ஒரு ஜனாசாவை தாராளமாக தொடுவதற்கு மார்க்கத்தில் எந்த விதமான தடையும் கிடையாது என்பதை நம்ம இந்த கேள்விக்குரிய பதிலாக சொல்லிக் கொள்கிறோம்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.